வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் உத்திராடம். இன்றைய திதி த்விதியை திதி. இன்றைய யோகம் அமிர்த யோகம். இன்று சந்திர தரிசனம். நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் மிருகசீரிஷம். மேஷராசி. மேஷராசி அன்பர்களுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு சந்திரன் கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. உங்களோட முயற்சிகள் எல்லாம் முழுமையா வெற்றி அடையுங்க. உங்களுக்கு கீழ்ப்படிந்து அடுத்தவங்க நடப்பாங்க. அரசாங்க நன்மைகள் நடக்கும். அரசாங்க வேலைகள்லாம் நல்லபடியா முடியும். ஆன்மீக தலைவர்கள் உங்களை பாராட்டுவாங்க. இன்னைக்கு பணம் பல வழிகள்ல வரும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அன்றாட வேலைகள்ல கவனம் செலுத்துங்க. அத்தியாவசிய பொருட்களை அதிகமா வாங்காதீங்க. இன்னைக்கு பண கஷ்டம் எதுவுமே இருக்காதுங்க. மன கஷ்டமெல்லாம் காணாம போயிரும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க நடராஜ பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வண்டி வாகனங்கள்ல போகும்போது மாத்திரம் கொஞ்சம் கவனத்தோட போங்க. பணம் சம்பாதிக்கிற வழிமுறைகளை இன்னைக்கு தெரிஞ்சுக்கிருவீங்க. லாபம் எல்லாம் அதிகமாகவே இருக்குங்க. சொத்துக்கள் எல்லாம் சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வரலட்சுமியா வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு விரும்பியவங்க உங்களை தேடி வர்ற மாதிரி நிலை இருக்குங்க. நண்பர்களோட சந்திப்பு, அவர்களோட பொழுதை கழிப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச விஷயங்களால இன்னைக்கு சந்தோஷமா உற்சாகமா இருப்பீங்க. சிலருக்கு ஆபரண சேர்க்கை இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஏழு ஒன்பது. ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்னைக்கு சந்திரன் உங்க ராசிக்கு ஒன்பதாவது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறாரு. பாக்கியஸ்தானத்துல இருக்க சந்திரனால நிறைய பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. தொலைபேசி வழி செய்திகள் எல்லாம் நல்ல செய்திகளா இருக்கும். சகோதர வழியில நிம்மதியான நிலை இருக்கும். எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. அதுலயும் ஜவுளித்துறையில இருக்கிறவங்களுக்கு சிறப்பான வியாபாரம் நடந்து பெரிய லாபத்தை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு விரும்பிய இடங்களுக்கு போய் விரும்பியதை உண்டு மகிழ்ச்சியா இருப்பீங்க. சிலர் கோயில் வழிபாடெல்லாம் செய்யக்கூடிய நிலை இருக்குதுங்க. தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். விவசாய வேலைகள்ல அதிக ஈடுபாடு இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க சரஸ்வதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிர்பாராத நல்ல விஷயங்கள் நடந்து உங்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய நிலை இருக்குதுங்க. மனைவி வழியில நல்ல அனுகூலம் இருக்கும். உணவு சம்பந்தப்பட்ட வியாபாரம் சிறப்பா நடக்கும். பணம் தாராளமா கிடைக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உல்லாச பயணம் போகக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. நீங்க நினைச்சது நினைச்ச மாதிரி நடந்து உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். காரியத்துல கண்ணா இருப்பீங்க. காரிய தடைகள் எல்லாம் விலகும். பொருளாதாரத்துல எதிர்பார்த்த பணவரவு இன்னைக்கு கண்டிப்பா இருக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு ஊதா. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமமா இருந்தாலும் எட்டாவது இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால பெரிய பாதிப்பு ஒண்ணும் இருக்காதுங்க. செய்யற வேலைகள்ல கொஞ்சம் கவனத்தோட இருந்தீங்கன்னா போதும். இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. சிலர் கோயில் குளங்களுக்கு போய் சாமி தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய வேண்டுதல்கள்லாம் கண்டிப்பா பலிக்கும். பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. உதவின்னு கேட்டவங்களுக்கு மறுக்காம உதவி பண்ணுங்க. பொருளாதாரத்துல எந்த குறையும் இருக்காதுங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கொஞ்சம் எல்லா விஷயங்கள்லயும் எச்சரிக்கையா இருக்கணும். தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. விட்டு கொடுத்து போங்க. மனச அமைதியா வச்சுக்கோங்க. பண பிரச்சனை இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். அடுத்தவங்க விஷயங்களை தலையிடாம நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருந்துட்டீங்கன்னா தேவையில்லாத மன கஷ்டங்கள்ல இருந்து தப்பிக்கலாங்க. எல்லா விஷயங்களும் நீங்க நினைச்ச மாதிரி இன்னைக்கு நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்கு. நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லதாவே நடக்கும். மனசு அமைதியா இருக்கும். கிரே நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். பெரிய பெரிய விஷயங்களை கூட இன்னைக்கு சாதாரணமா ஈஸியா முடிச்சு சந்தோஷப்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அடுத்தவங்களோட பாராட்டுக்கள் உங்களுக்கு இன்னைக்கு நிறைய கிடைக்கும். போட்டிகள்ல வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. பொறாமைப்பட்டவர்களெல்லாம் விலகி போயிடுவாங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் நான்கு ஐந்து.
கடகராசி. கடகராசி அன்பர்களுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கடகராசிக்காரங்களுக்கு ராசி அதிபதியான சந்திரன் ஏழாவது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறதே சிறப்புங்க. மனசுல சந்தோஷம் அதிகமாக இருக்கும். நீங்க நினைச்சதெல்லாம் நிறைவேறக்கூடிய நாளா இருக்குது. பிள்ளைகளால சந்தோஷமா இருப்பீங்க. பிள்ளைகள் உங்களோட பேச்சை கேட்டு நடந்துக்கிருவாங்க. வாழ்க்கை துணை மூலமா பெரிய பெரிய யோகத்தெல்லாம் பெறக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வம்பு வழக்குகள்ல வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சங்கீத துறையில அதிகமான முன்னேற்றம் இருக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு புகழடையக்கூடிய நாளா இருக்குது. உங்களுடைய கௌரவத்துக்கு குறை இருக்காது. வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு ஒரு குழப்பமான மனநிலை இருக்கதாங்க செய்யும். இருந்தாலும் நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு சிறப்பா நடக்கும். குடும்பத்துல குடும்ப உறுப்பினர்களோட ஆதரவு உங்களுக்கு பெரிய அளவுல இருக்கும். பண பற்றாக்குறை இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க காலமேக பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். மனசுல குதூகலமான நிலை இருக்கும். குடும்ப ஒற்றுமை, குடும்ப வருமானம் எல்லாம் சிறப்பா இருக்குங்க. பெற்றவர்கள் உங்களை நினைச்சு பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நடக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் இரண்டு எட்டு. சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய ராசிக்கு ஆறாவது இடத்துல சந்திரன் இருக்கிறாருங்க. சகாயஸ்தானத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது பெரிய அளவுல உங்களுக்கு நன்மைகளை உண்டு பண்ணும். சின்ன தொழில் செய்யறவங்களுக்கும் பெரிய அளவுல வருமானம் கிடைக்கும். தொழில்ல ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட வேலை செய்யறவங்களோட ஆதரவு சிறப்பா இருக்கும். சொந்த தொழில் வச்சிருக்கிறவங்களுக்கு தொழிலாளர்களோட ஆதரவு இன்னைக்கு பெரிய அளவுல இருக்குங்க. மனசு சந்தோஷமான நிலையில இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்கும். மக நட்சத்திரக்காரங்க நரசிம்மர வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்குங்க. பிரயாணங்களால நல்லதே நடக்கும். அலைச்சல்கள் அதிகமாக இருந்தாலும் எடுத்த வேலைய சிறப்பா செஞ்சு முடிச்சிருவீங்க. பசிக்கு உணவு தானாக கிடைக்குங்க. காப்பி நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க கருமாரி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு அதிர்ஷ்டமான நாளா இருக்குங்க. நியாயமா உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அது கண்டிப்பா கிடைச்சிரும். நீங்க நினைச்சத நினைச்ச மாதிரி நிறைவேற்றுவீங்க. பெத்தவங்க வீட்டுல உள்ளவங்க உங்களை புரிஞ்சு நடந்துக்குருவாங்க. குடும்பத்தார் கூட வெளியிடங்களுக்கு சென்று குதூகலமா இருப்பீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு லட்சுமி தேவி உங்களோட வீட்டுல குடிக்கொள்ற நல்ல நாளா இருக்குதுங்க. உங்களோட பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேற்றி சந்தோஷமா இருப்பீங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கூட உங்களை பார்த்து பெருமையா உணர்வாங்க. வாழ்க்கை ஒரு முன்னேற்ற பாதையில போகுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. கன்னிராசி. கன்னிராசி அன்பர்களுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு உங்களோட ராசிக்கு ஐந்தாவது இடத்துல சந்திரன் இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்புங்க. தனாதிபதியான சுக்கிரன் ஆறாவது இடத்துல இருந்தாலும் உங்களுடைய பண வரவுக்கு எந்த குறையும் இருக்காது. ராசி அதிபதி சூரியனோட இருக்கிறதுனால செலவுகள் அதிகமாக இருக்கும். எல்லாமே சுப செலவுகளா இருக்கும். நல்ல விஷயங்களுக்காக செலவு செய்வீங்க. நண்பர்களுக்காக உதவி செய்வீங்க. திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு திருமணம் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்குங்க. பொருளாதாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு யோகமான நாள்னே சொல்லலாங்க. கடவுளோட அருள் உங்களுக்கு நிறைய இருக்கும். ஆன்மீக ஈடுபாடு கூட இன்னைக்கு இருக்குங்க. குடும்பத்தினருக்காக தேவைகளை பூர்த்தி செஞ்சு சந்தோஷமா இருப்பீங்க. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். மனசுல அமைதியான நிலை இருக்கும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பிரம்மதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் நடக்குங்க. வீட்டுல உள்ளவங்க உங்களுக்கு எல்லா விதத்திலையும் உதவியா இருப்பாங்க. உங்களுடைய பேச்சுக்கு பிள்ளைகள் மதிப்பு கொடுப்பாங்க. அவங்க உங்களோட பேச்சு கேட்டு நடக்கிறது உங்களுக்கு பெருமையா இருக்குங்க. பொருள் வரவு பண வரவெல்லாம் அதிகமாகவே இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுக்கு பிடிச்ச மாதிரி மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடந்து நிம்மதியை கொடுக்குங்க. பொருளாதாரத்துல எந்த குறையும் இருக்காது. உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவு பணம் கையிருப்பு இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஐந்து. துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்க ராசிக்கு நான்காவது இடத்துல சந்திரன் இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. சுகங்களுக்கு ஒரு குறையும் இருக்காதுங்க. சிலருக்கு பெருமைப்படக்கூடிய அளவு வண்டி வாகன வசதிகள் ஏற்படக்கூடிய நாளா இருக்குது. குடும்பத்துல ஒற்றுமையான நிலை இருக்கும். இடம் பூமி சம்பந்தப்பட்ட வகையில பெரிய அளவு லாபம் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் தொழில இருக்கிறவங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மகிழ்ச்சியான நாளா இருக்குதுங்க. நடக்கிற விஷயங்கள் எல்லாமே நல்ல விஷயங்களா நடந்து மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நீங்க எதிர்பார்த்ததை விட அதிக பணவரவு இருக்கும். திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு திருமண தடைகள் நீங்கும். கேட்ட இடத்துல கேட்ட உதவிகள் கிடைக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு அமைதியான நிலை இருக்குங்க. இன்னைக்கு ரொம்ப சைலண்டா ஒரு இடத்துல அமைதியா இருப்பீங்க. செல்வ நிலையில எந்த குறையும் இருக்காது. உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். வெளியிடங்களுக்கு போகும் பொழுது கொஞ்சம் கவனத்தோட இருந்தீங்கன்னா போதும். வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா இருக்கும். இன்னைக்கு நீங்களே உங்களை நினைச்சு பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நடக்குங்க. செய்யற விஷயங்களை சிறப்பா திறமையா செஞ்சு அடுத்தவங்களோட பாராட்ட பெறுவீங்க. போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகும். குலதெய்வ வழிபாடு உங்களை உங்களோட குறைகளை தீர்க்குங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஆறு எட்டு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது இடத்துல இருக்க சந்திரன் குரு பகவானாலையும் ராசி அதிபதியாலையும் பார்க்கப்படுறதுனால உங்களுடைய முன்னேற்றத்துக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. வளர்ச்சி பெரிய அளவுல இருக்கும். காரிய தடைகள் நீங்கும். பண தட்டுப்பாடு இருக்காது. பொருளாதாரத்துல இருந்த கவலைகள் தீரும். குடும்ப ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். ஆரோக்கியத்துல இருந்த தொல்லைகள் எல்லாம் நீங்கும். விசாக நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிர்காலத்தை மனசுல வச்சுக்கிட்டு அதுக்கு தேவையான வேலைகள்ல இன்னைக்கு ஈடுபடுவீங்க. பொருளாதாரத்துல எந்த குறையும் இருக்காதுங்க. விவசாய தொழில்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இனிமையான செய்திகள் தொலைபேசி மூலமா இன்னைக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கு. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். யாருக்கோ என்னைக்கோ நீங்க செஞ்ச உதவி இன்னைக்கு உங்களுக்கு திரும்ப கிடைக்குங்க. மனசுல பெரிய நிம்மதியை உணர்வீங்க. கவலைகளை மறந்து சந்தோஷமா இருப்பீங்க. குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்குங்க. குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க செந்தில்நாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆரோக்கியமான நல்ல நாள்னே சொல்லலாங்க. நாள்பட்ட வியாதிகள் எல்லாம் குடு-, குணமாகும். குடும்பத்தினரோட ஒத்துழைப்பால ரொம்ப பாதுகாப்பா நீங்க உணரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வீட்டுல சுபகாரியங்கள் நடப்பதற்கான ஆரம்ப நாள்னே சொல்லலாம். அதற்கான முன்னேற்பாடுகள் எல்லாம் இன்னைக்கு நடத்துவீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஐந்து ஒன்பது.
தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு சந்திரன் உங்க ராசிக்கு இரண்டாவது இடமான குடும்பஸ்தானத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. குடும்பத்துல இருந்த கவலைகள்லாம் நீங்கி நல்ல ஒரு உயர்வான நிலை இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்களோட ஒற்றுமை சிறப்பா இருக்கும். எடுத்த காரியங்கள்ல இருந்த தடைகள் விலகும். உங்களுடைய பேச்சு திறமையால அடுத்தவங்களால பாராட்டப்படுவீங்க. பொருளாதாரத்துல இருந்த கவலைகள்லாம் நீங்கி மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. எந்த தொழில் செய்யறத செய்யறவங்களா இருந்தாலும் பெரிய அளவுல லாபம் கிடைக்கும். மூல நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு செய்யற வேலைகளை கொஞ்சம் கவனத்தோட செஞ்சீங்கன்னா அந்த வேலையை சிறப்பா முடிச்சு அடுத்தவங்களோட பாராட்ட பெறுற மாதிரி நிலை இருக்குங்க. உங்களுடைய குடும்பத்துல ஏற்பட்ட குழப்பங்கள் தீரும். குடும்ப வருமானம் சிறப்பா இருக்கும். வண்டி வாகனங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க ஸ்ரீதேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். தொழில்ல சிறப்பான லாபம் கிடைக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. புதிய புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் கிடைக்கும், ஆர்டர்கள் கிடைக்கும். கலைஞர்கள் நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய சிறப்பான நாள்னே சொல்லலாம். தொட்டது தொடங்குங்க. செல்வம் செல்வாக்கு உயரும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். பெற்றவர்களோட பெரியவர்களோட ஆசிகள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்குங்க. தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். ஆன்மீகத்துல அதிக ஈடுபாடு இருக்கும். சிலர் யோகா, தியானம் இந்த விஷயங்கள்ல ஆர்வமா இருப்பீங்க. உங்களுடைய Vidaamuyarchi வெற்றியை கொடுக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று மூன்று. மகர ராசி. மகர ராசி அன்பர்களுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு சந்திரன் உங்கள் ராசியிலேயே இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. பொருளாதாரத்துல இருந்த கஷ்டமான நிலையெல்லாம் விலகி நல்ல முன்னேற்றமான நிலை இருக்குங்க. நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான ஆரம்ப நாள்னே சொல்லலாம். தொலைபேசி வழி செய்திகள் எல்லாம் நல்ல செய்திகளா கிடைக்கும். குடும்ப வாரிசுகள் பற்றிய கவலைகள் தீரும். பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய நிலை இருக்குதுங்க. தொழில்ல லாபகரமான நிலை இருக்கும். ஆன்மீக ஈடுபாடு அதிகமாக இருக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இறைவனோட அருள் பரிபூரணமா கிடைக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். கற்ற கல்வியால பயனடைவீங்க. படிப்புக்கேத்த வேலை கிடைக்குங்க. சிலருக்கு ஆன்மீகத்துல பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. ரொம்ப நாளா பார்க்கணும்னு நினைச்ச ஒரு நண்பரை இன்னைக்கு சந்திச்சு சந்தோஷப்படக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு புதிய வண்டி வாகனம் வாங்கும் சந்தர்ப்பம் இருக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பாக்குற இடங்கள் எல்லாம் பழகிய இடங்களா தெரியும். மனசுல இனம் புரியாத சந்தோஷம் இருக்கும். உறவினர்களோட அன்புக்கு அடிபணிவீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று எட்டு. கும்பராசி. கும்பராசி அன்பர்களுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு சந்திரன் பனிரெண்டாவது இடமான விரயஸ்தானத்துல இருந்தாலும் குரு பகவானால பார்க்கப்படுறதுனால உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நல்ல எண்ணங்களாகவும் நல்ல விஷயங்களாகவும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கிற நல்ல நாள்னே சொல்லலாங்க. செலவுகள் இருந்தாலும் சுப செலவுகளா இருக்கும், அல்லது உங்களுடைய சந்தோஷங்களுக்காக செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. வாழ்க்கை வளம் பெறக்கூடிய ஆரம்ப நாள்னே சொல்லலாம். அவிட்ட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் மனசுக்கு ஆறுதலா இருக்குங்க. உறவினர்களோட அன்பு வெளிப்படும். சகோதர வழியில இருந்த மனசு கஷ்டங்கள் எல்லாம் இன்னைக்கு தீரக்கூடிய நாளா இருக்குது. உங்களுடைய கேள்விகளுக்கு விடை கிடைக்கும். பண வரவுல குறை இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க சக்தி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனத்தோடையும் பொறுமையாகவும் இருந்துட்டீங்கன்னா நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லதா தாங்க நடக்கும். உங்களுடைய கவலைகள் தீர்ந்து முன்னேற்றமான நாளா இருக்கக்கூடிய அமைப்பே இருக்கு. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பிள்ளையார வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுக்கு சந்தோஷமான விஷயங்களை செஞ்சு அன்பையும் பாராட்டையும் பெறுவீங்க. நீண்ட நாட்களாக முடியாம தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்த விஷயம் நல்ல முடிவுக்கு வருங்க. பெரிய பண வரவு இருக்கு. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஊதா. அதிர்ஷ்ட எண் எட்டு ஒன்பது. மீனராசி. மீனராசி அன்பர்களுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு சந்திரன் உங்களுடைய ராசிக்கு பதினோராவது இடமான லாபஸ்தானத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. தொட்டது தொடங்கக்கூடிய நாள்னே சொல்லலாங்க. உங்க கௌரவம் உயரும், மதிப்பும் மரியாதையும் அதிகமாகவே இருக்கும். பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு மன நிறைவடைவீங்க. குடும்பத்துல இருந்த குழப்பமான நிலை மாறுங்க. சகோதர ஒற்றுமை சிறப்பா இருக்கும். கடமையில கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பிள்ளையார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பதவியில இருக்கிறவங்களுக்கு கௌரவமான நிலை இருக்குங்க. அரசாங்க நன்மைகள் நடக்கும். சிலருக்கு நிலுவையில இருந்த பணமெல்லாம் கைக்கு கிடைக்கும். தலைமை பொறுப்புகள் ஏற்று நடக்க ஏற்று நடத்தக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. பண தட்டுப்பாடு இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க நீலகண்டன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போய் அந்யோன்யமா இருப்பீங்க. உங்களுடைய கனவுகள் எல்லாம் நிறைவேறுங்க. கேட்ட இடத்துல கேட்ட உதவிகள் கிடைக்கும். ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க நரசிம்மர வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். மனசுல இருந்த குறைகள் எல்லாம் நீங்கி குதூகலமான மனநிலையில இருப்பீங்க. பரபரப்பா காணப்படுவீங்க. எடுத்த விஷயங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. தடைகள் தாமதங்கள் எல்லாம் விலகுங்க. தொட்ட காரியங்கள் வெற்றியோடு முடியும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.